காஞ்சி கேசன் பேசுகிறேன். ஹாப்பி மண்டேங்க. எப்படி இருக்கீங்க? என்னம்மா இன்றைக்கி கல் மேலே தோசை இருக்குது.
ஹலோ ஹலோ, வணக்கங்க. ஹாப்பி மண்டே. இன்னைக்கு எங்கள் வீட்டில் கல் தோசைங்க இன்னைக்கு.
பாதி குழு கொடுத்துட்டேன். நான் தான் குழு கொடுத்துட்டேனே.
அதுக்கு வந்து சைட் டிஷ் என்னென்னா, நேற்று வச்ச மீன் குழம்பு இருக்குதுங்க எங்கள் வீட்டில்.
ஆமாம்,
அதுதான் இன்றைக்கி சைட் டிஷ்ஷாக வச்சுக்க போகிறோம். நான் எனக்கு ஆஃபீஸ்க்கு கட்டிக்கிட்டேன், மீதி இருக்கிறது அவர் மதியம்.
இது ஏன் சேருங்க, யாருன்னா வரதா வாங்க, ஜாலியாக பங்கு போட்டு சாப்பிட்லாம். ஓகே, அப்புறம்
ஆமாம், இன்னைக்கு வந்து ரசம் இருக்குங்க, மீன் வறுத்து வச்சுருக்குறேங்க. ரசம் இருக்குது, மீன் ஃப்ரை பண்ணி வச்சுருக்குறேன்.
மீன் ஃப்ரை. ஆமாம்,
போதும், இதுக்கு மேலே என்ன வேணும்? மீன் குழம்பு கொஞ்சமாக இருந்தால் என்ன?
ஏம்மா நம்ம எதுவும் கேட்கல, நீ இதுக்கு மேலே என்ன வேணும் கேட்டாலும் கிடையாது அப்படின்னு. அதாங்க சிம்பிளாக முடிச்சலாம். நேற்று மீன் வாங்கினான்ல, இப்போ மீன்.
நேற்று மீனெல்லாம் நல்லா கழுவிட்டுங்க.
ஆமாம்.
நேற்று மஞ்சள்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக புளி அதில் ஊற்றி நல்லா அந்த மிளகாத்தூளோட மிக்ஸ் பண்ணியாச்சுங்க.
ம்
திட்டமாக உப்பு போட்டுங்க.
ம்
வேணும்னா உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து கூட பண்ணுறாங்க. எனக்கு அது பிடிக்காது.
ம்
எனக்கு என்ன ரொம்ப ரேர் அதை செய்யறது. ஆனால் யூஸ்வலாக வீட்டில் இருக்கிற அந்த மிளகாத்தூள்லையே நம்ம செஞ்சுக்கலாங்க. இது நல்லா நேற்று நான் அது மற்றதையும் அப்ளை பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டேன் நான்.
ஆமாம்
காலையில் எடுத்து அதை நல்லா வறுத்தாச்சுங்க.
ஆமாம்.
அது கூட கடாயில் போட்டு எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ண மாட்டேன் நான்.
ம்
தோசை சுடுறோம் இல்லையா, அதுலேயே வச்சு லைட்டாக, ஆமாம், அதுலேயே லைட்டாக எண்ணெயை ஊற்றி ஊற்றி சிம்மில் வச்சு திருப்பி திருப்பி சுடுங்க.
இப்போ இவர் தான் இதில் தான் மீன் போட்டோம். ம் ம்
எண்ணெயும் ரொம்ப தேவைப்படாது நமக்கு, எண்ணெயிலே பொரிச்ச மாதிரியும் இருக்காது.
இருக்காது. ஆமாம்,
அதனால் நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.
இது வந்து அவங்க சொன்ன மெத்தட் எடுத்து அந்த ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். இது எப்போ நம்ம கண்டுபிடிச்சோம் தெரியுமா? இந்த கொரோனா வந்து நம்ம இதெல்லாம் சொல்லிக் கொடுத்த வழிகள். அது முன்ன மீன் அன்னன்னைக்கு வாங்கி தான் செய்வோம். இந்த கொரோனா வரும்போது கிடைக்காத பொருளாயிடுச்சு. மார்க்கெட் எப்போ ரேட் போகணும்னு அந்த நம்ம டைமில் வாங்கி, ஏன்னா டைம் கொடுப்பாங்க, இந்த டைமில் தான் கடை இருக்கும், அந்த டைமில் தான் கடை மூட்டுவோம், வெளியே வரக்கூடாது அப்படின்னு. அதனால் அந்த டைமில் வாங்கி மீனை நம்ம ரிசர்வ் பண்ணாலும் அந்த பழக்கம் அப்படியே வந்துச்சுங்க. வேற ஒன்றும் இல்லை.
ஆமாங்க, அது கூட நம்ம உடனே எடுத்தும் செய்ய முடியாது. ஒரு 2 ஹவர்ஸ் பிஃபோர் எடுத்து வெளியில் வச்சுருங்க.
ஆமாம்.
வச்சுட்டு கொஞ்சம் தண்ணியில் வச்சுட்டேங்க வைங்களேன், கொஞ்ச நேரத்தில் அந்த சில்னஸ் எல்லாம் போயிட்டு மீன் அப்படியே தனித்தனியாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக எடுத்து நம்ம சுடுற மாதிரி அழகாக வந்துருங்க.
ம் ஃப்ரீசரில் எடுத்து வச்சு அது கொஞ்சம் நார்மலுக்கு வரணும், வந்த பிறகு தான் செய்யணும்.
ஆமாம்,
ஓகே, இதை மாதிரி சிக்கன் செய்யலாம். சிக்கன் குழம்பு மட்டும் மறுநாள் இது பண்ணாங்க, அது எங்களுக்கு பிடிக்காது.
சிக்கன் பொதுவாக மறுநாள் எடுத்து ஃப்ரீசர்லையோ வச்சு செய்யக்கூடாது.
ஆமாம்
மட்டன் ஓகே ஆகும், ஃபிஷ்ஷு ஓகே ஆகும், ஆனால் சிக்கன்லாம் செய்யாதீங்க அந்த மாதிரி.
ஆமாம். ஓகேவா? நாங்கள் செய்ய மாட்டோம், அதுதான் சொல்கிறோம். சில பேர்கிட்ட கேட்டேன் நான், கேட்டதுக்கு அது மாதிரிலாம் செய்யக்கூடாது, சிக்கன்லாம் வேணாம் அப்படின்னாங்க. எப்போ எப்படினாலையும் அப்படியே அப்செட் ஆகிக்குமா, ஸ்டமக் அப்செட் ஆகிடும், அதான் வேறு ஒன்று. ஓகே, நிறைய பேசுகிற பொழுது பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தோசை, மீன் குழம்பு, மீன் வறுவல் சாப்பிடுங்க. Okay, bye.